திருநெல்வேலி டவுனில் உள்ள லிட்டில் பிளவர் பள்ளியில்திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. திருநெல்வேலி வாசுகி வளர் தமிழ் மன்றம் சார்பில் அதன் தலைவர் உக்கிரன்கோட்டை மணி, கவிஞர் தச்சை மணி, ராமசாமி அனவரதன், பேராட்சி செல்வன் ராமகிருஷ்ணன், ஹரிராமகிருஷ்ணன், ஆறுமுகம் குருசாமி, பொன் வை ஜெயந்திகுமார் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் திருவள்ளுவர் தினமான இன்று பல்வேறு அமைப்பினரும் ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
சொல்கிறேன். ஐயன் வள்ளுவன் அவர்கள் நம் தமிழகத்திற்கு கிடைத்த பெரிய பொக்கிஷம். உலக நாடுகளுக்கே கிடைக்காத ஒரு பெருந்தலைவராக நமக்கு ஐயன் வள்ளுவர் அவர்கள் தமிழை வளர்த்திருக்கின்றார்கள். அவருடைய புகழை பாடுவதில் வாசுகி வளர் தமிழ் மன்றம் பெருமை கொள்கிறது. கிட்டத்தட்ட சுமார் 18 ஆண்டுகளாக நாங்கள் மலர் மாலை அணிவித்து ஐயன் வள்ளுவர் அவர்களுக்கு மரியாதை செய்து கொள்ள பொதிகை கவிஞர் மன்றத்தின் காலத்தில் அண்ணாச்சி மித்ரா அண்ணாச்சி காலத்திலிருந்தே நாங்கள் அந்த தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை மகிழ்ச்சியோடு சொல்லுகிறது. இந்த நேரத்தில் வருகை தந்திருக்கின்ற அத்தனை ஊடகவியலாளர்களுக்கும் வருகை தந்த இலக்கிய அமைப்பாளர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்து வள்ளுவர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறோம். எங்களோடு அருமையாக கலந்திருக்கின்ற எங்கள் இலக்கிய அமைப்புகளினுடைய சார்பாக வருகை தந்திருக்க அத்தனை நல்ல உள்ளங்களையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.